எல்லாவற்றை விட பெரியவர்களே, சகோதரர்களே, ரமதான் வருஷா வருஷம் வருது, முப்பது நாளோட அது டாட்டா காட்டிட்டு போகுது. என்ன ரமலான் கேட்டா எல்லாரும் சொல்றாங்க, ரமலான்ல இந்த முறை கோழி கஞ்சி. எப்பயும் குவைத் வரலாற்றுல இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கல, நல்லா இஃப்தார்லாம் பண்ணும். அது மாதிரி தான் லைலத்துல் கத்ரான சாப்பாட்டு நல்ல சனம், சஹருக்கு நல்லா. இதைத்தான் சொல்றாங்களே தவிர இந்த ரமலான்னா என்ன, ரமலானின் மூலமாக அதை தருகின்ற அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கின்றான். ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் இருக்குதுங்க, ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் இருக்குது. நோக்கம், நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய காரியம் பிழையாகி. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? நம்ம நாட்டுல கல்யாணம் கட்ட போற ஒரு பையன் பையன் கட்ட போற, அடுத்த வாரம் நிக்காகாம அடுத்த வாரம் நிக்காகாம என்ன திடீர்னு கல்யாணம் கட்ட முடிவு செஞ்சிட்ட. அவன் சொன்னானா, சும்மா தெரியாதா அப்படின்னா. என்னடா தெரியாதவனுக்கு போய் பொண்ணை கொடுத்தா என்ன ஆகும்? உனக்கே தெரியல என்னத்தை கல்யாணம் கட்ட போறேன்னு.